மேத்யூ, ஸ்வீட்டி, ஃபேமிலி பிரேயருக்கு வாங்க.
வந்துட்டேம்மா.
இருங்கம்மா, ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு, வந்துடுறேம்மா.
அண்ணன் வந்துட்டான் பாரு. எல்லாம் அப்புறம் பண்ணிக்கோ. ஃபேன் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு வாயேன்.
ப்ரேயர் முடிஞ்சோடனே போயிடுவேன்ப்பா, அதுக்குள்ள கரண்ட் பில் அதிகமாகாது.
அண்ணனை பாரு, நான் சொல்லாமலேயே ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டான். அவன் எல்லாத்துலயும் ஒழுங்கா இருக்கான். சரி, ஜெபத்தை ஆரம்பிக்கலாம்.
தலையில முக்காடு போடுமா?
சும்மா இதையா சொல்லிட்டே இருக்காதம்மா.
பைபிள் வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? ஜெபம் பண்ணும்போது முக்காடு போடாத எந்த ஸ்திரீயும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள். அது அவளுக்கு தலை மொட்டை அடிச்சது போல இருக்கும்.
ஷபா.
எல்லாரும் கிளம்பியாச்சா? டைம் ஆச்சு. ஆரம்பிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே போக வேணாமா?
மேத்யூ, கிளம்பிட்டியா?
வந்துட்டேங்கம்மா.
ஸ்வீட்டி,
மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
எவ்வளோ நேரமா? சீக்கிரமாமா.
வந்துட்டேன் வந்துட்டேன். ட்ரெஸ் நல்லா இருக்கா பாருங்க.
இது யார் வாங்கி கொடுத்தது? இதெல்லாம் நமக்கு வேணாம். நமக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்கு. இதை போடாத.
அப்பா ப்ளீஸ், இது ஆன்லைன்ல வாங்கினது, எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு.
இத போடாதம்மா, மத்தவங்க என்ன நினைப்பாங்க? சொல்றத கேளுமா.
ஸ்வீட்டி, இந்த ட்ரெஸ்ஸை போடாத. அம்மா சொல்கிற மாதிரி எல்லாரும் தப்பாக பார்ப்பாங்க.
மற்றவங்க நினைக்கிற மாதிரிலாம் வாழ முடியாதுமா. ப்ளீஸ் உங்க மைண்ட் செட்டை மாத்துங்க. அந்த காலம் மாதிரியே இருக்காதீங்க, இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு வாங்க.
ஹாய் அக்கா, உங்க ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கே, எங்க வாங்குனீங்க? எங்க அம்மா இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்ஸே போட விட மாட்டாங்க.
தேங்க்யூடா, இது ஆன்லைன்ல வாங்கினேன். ஆமாம், எங்கள் அம்மாவும் போட விடல, நான் தான் அடம்பிடிச்சு போட்டேன். ஏன்னா இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு.
கரெக்ட் அக்கா, நானும் வாங்குறேன். ஓகே பாய் அக்கா.
ஏய், என்ன ட்ரெஸ் இது? இதை போட்டா வெளியே வர போற?
அம்மா ப்ளீஸ், இது அழகா இருக்கு, ஆக்வர்டா ஒன்றும் இல்லை, எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமா.
ட்ரெஸ் அழகா இருக்கிறது முக்கியம் இல்ல, மத்தவங்கள இடையூறு பண்ற மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணக்கூடாது.
ஸ்வீட்டி அக்காவும் இப்படிதான் ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்கள பார்த்தா ஒன்றும் எனக்கு தப்பா தெரியல. யாருக்கு தப்பா தெரியுதோ அவங்க மனசுல தான் அழுக்கு இருக்கு. ஸ்வீட்டி அக்கா கூட சொன்னாங்கம்மா, பைபிள்ல சொல்ற மாதிரி அவங்க கண் அவங்களுக்கு இடலா இருந்துச்சுன்னா அவங்க கண்ணை தான் பிடுங்கி போடணுமா.
நீ கேட்க மாட்ட, வா சர்ச்சுக்கு போலாம். ஏசப்பா, இவ கண்களை திறந்துருளுங்கப்பா, இவளை மனம் திரும்ப பண்ணுங்கப்பா.
வஸ்திரம் எதுக்கு? உன் பக்கம் இழுக்கிறக்கா? சொல்லுங்க. அதனால தான் வேதம் சொல்லுது, பரிசுத்தவான்களுக்கு ஏற்ற வஸ்திரம். இன்றைக்கு வர்ற வஸ்திரங்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா யார் பக்கம் இழுக்கிறதுக்கு வைக்கிறீங்க? நான் ரொம்ப பயத்தோடு சொல்றேன், பெற்றோர் கவனிங்க. இன்னைக்கு நிறைய பேர் வஸ்திரம் உடுக்குறாங்கங்க. எதுக்கு? உங்க பாடி ஃபிட்னஸ் எவ்வளவுன்னு காட்டுறக்கா?
இன்னைக்கு ட்ரெஸ் போடுறாங்க, காலை மடக்க முடியல, அவஸ்தைப்படுறாங்க, டைட்டா. எதுக்கு உன் கால் சைஸ் என்னன்னு காட்டுறக்கா? வெக்கமா இல்ல? கூட்டம் சேர்க்கறது இல்லைங்க எனக்கு முக்கியம். இத்தனாயிரம் பேர் வந்தாங்க, எனக்கு மகிழ்ச்சி இல்லைங்க. நீங்க எல்லாரும் கர்த்தருடைய வரைக்கும் வந்தீங்களா, அதுதாங்க எனக்கு மகிழ்ச்சி. பவுல் சொன்னா பாருங்க, நீங்களே என்னுடைய மகிழ்ச்சி, நீங்க தாங்க என் கிரீடம், நீங்க தாங்க என் புகழ்ச்சி. எப்ப தெரியுமா? நீங்க அங்க வரும்போது.
அப்பா அம்மா, எனக்கு பெரிய கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வந்திருக்கு. அதில் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல.
அந்த வேலை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ ஜெபம் பண்ணு, தேவன் உனக்கு ஞானம் தருவார்.
சரிங்கப்பா, நான் போய் ஜெபம் பண்ணுறேன்.
இந்த கீழ்ப்படிதல் தான் தேவனுக்கு ரொம்ப பிடிக்கும். தெய்வ பக்தோடு நீ நடக்கிறதுனால தேவன் நிச்சயம் உனக்கு அதிசயம் செய்வார்.
அப்பாடி, எவ்வளோ பெரிய ஆஃபீஸ்! இதிலெல்லாம் எனக்கு வேலை கிடைக்குமா? சரி போவோம், தேவ சித்தம் நிறைவேறட்டும்.
என்ன சார் இன்டர்வியூவா?
ஆமாம், நீங்கள்?
ம், நானும் தான். ஒருத்தர் வேணுமா, அதுக்கு பன்னெண்டு பேரை கூப்பிட்டுருக்காங்க.
ஓஹோ, ஆனால் நீங்கள் மட்டும் பயப்படாமல் இருக்கீங்க.
கண்டிப்பாக இந்த வேலை எனக்கு தான்.
எப்படி இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க?
எங்கள் மாமாவோட ஃப்ரெண்டு போலீஸ் கமிஷனர், அவர் தான் சொன்னார், நீ போ நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு யாராவது ரெக்கமெண்டேஷன் இருக்காங்களா?
அப்படியெல்லாம் எனக்கு யாரையும் தெரியாது சார்.
ராஜா,
எஸ் சார், இதோ வந்துட்டேன்.
ம், நமக்கெல்லாம் யார் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க? நாம தான் கடைசியாக இருக்கோம்.
Matthew.
May come in sir?
Yes come. எப்போ ஜாயின் பண்ணுறீங்க?
சாரி
எப்போ ஜாயின் பண்ணுறீங்க?
sir?
You selected Matthew. எப்போ வந்து ஜாயின் பண்ணுறீங்க?
Sir interview.
Matthew, actually உங்கள் எஜுகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லை, டிசிப்ளினையும் பார்த்து தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் மட்டும்தான் டிசிப்ளினில் ஃபுல் மார்க் எடுத்திருக்கீங்க. உங்கள் பேரண்ட்ஸ் உங்களை நல்லா வளர்த்துருக்காங்க. மற்றதெல்லாம் கற்றுக் கொடுத்துடலாம், ஆனால் டிசிப்ளின் மட்டும் குழந்தை பருவத்துலேருந்தே உங்களோட வளரணும். You selected Matthew.
Thank you sir. அப்பா அம்மா, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். எப்படி மேத்யூ?
நீங்கள் என்னை சின்ன வயசுலேருந்தே ஒழுக்கத்தோடு வளர்த்ததுனால தான் எனக்கு இந்த வேலை கிடைச்சிருக்குப்பா.
அப்படியா? என்னன்னா காமெடி பண்றியா?
இல்லை ஸ்வீட்டி, அவங்க சிசிடிவி மூலமாக எல்லாத்தையும் பார்த்தாங்க. நான் போகும்போது கேட் திறந்திருந்தது.
செக்யூரிட்டியும் இல்லை. அதனால் கேட்டை மூடிட்டு போனேன். அப்புறம் யாரும் இல்லாத இடத்துல ஃபேன் ஓடிட்டு இருந்தது, அதையும் ஆஃப் செஞ்சேன். சேர்லாம் கலைஞ்சிருந்தது, அதையும் சரி செஞ்சேன். இது எல்லாத்தையும் பார்த்தாங்க. என்னுடைய பொறுப்பையும் ஒழுக்கத்தையும் பார்த்து வேலை கொடுத்துருக்காங்க.
ஓ அப்படியா? அப்பா அம்மா, நானும் பாஸ்டர் மெசேஜ் கேட்டு தப்பாக உணர்ந்துட்டேன். இனிமேல் தேவைன்னா மட்டும் தான் ஃபோன் யூஸ் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, ட்ரெஸ்ஸும் ஒழுங்காக போடுவேன். இனிமே ஒழுங்காகவும் கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளையாகவும் தேவனுக்கு பயந்து நடப்பேன். அது மட்டுமா, என்னை பார்த்து பியூலா கூட ட்ரெஸ் வாங்கி போட்டா. அவளும் மனம் திரும்பிட்டா.
அப்படியா? தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.